கவுண்டர்னு சொன்னால் வேட்டு கவுண்டர் தான், கொங்கு வேளாளர் தான் அவங்க.
ம். ம். அப்படியா? அதுல கவுண்டர் வராது.
நான் மீண்டும் அதில் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன்.
ம்.
அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கவுண்டருங்கிற பட்டம் கிடையாது, சரிங்களா?
ம். ம்.
அந்த எங்களுக்கு மட்டும்தான் கவுண்டருங்கிற பட்டம் இருக்குது.
உங்களுக்கு மட்டும்தான். ஆ.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறும்பு கவுண்டருக்கு கவுண்டர்னு இருக்குது, ஊராளி கவுண்டர் கவுண்டர்னு இருக்குது.
ஆ. ஆ. ம். ம்.
ஏன்னா நீங்கள் அதாவது இது இது இதன் மூலம் இந்த பேட்டி மூலமாக கூட சொல்லிக்கிறேன். அந்த கொங்கு நாட்டோட முதல் கவுண்டர், அதான் கொங்கு நாட்டோட முதல் கவுண்டர்.
ம். இல்ல, நிறைய மக்கள் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க சொன்னோன்னா எனக்கே தெரியுது.
அதாவது போர் வந்த காலத்தே புறம்போய் பதுங்காது காவுண்டதால் இங்கே கவுண்டர் என்ற பெயர் உண்டு.
ம். ம். ம்.
இதுதான் போருக்கு போகிறப்ப வந்து வீர மரணம், அதாவது நெஞ்சை நிமித்தி போர் எவ்வளோ பெரிய படையாக இருந்தாலும் சொல்லி அதை எதிர்த்து உயிர் நீத்தார்கள் பார்த்தீங்களா, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் கவுண்டர் பட்டம்.
ம். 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 கவுண்டர். ஆ.
8ஆம் நூற்றாண்டில் கிடைச்சது அந்த தலைவர்.
ம். ம்.
அதன் முன்னாடி இதுக்கு முன்னாடி கவுண்டருங்கிற பட்டமே கிடையாது.
ம். ம்.
8ஆம் நூற்றாண்டு தான் பட்டம் கிடைச்சது. அந்த பட்டம் யாருக்கு கிடைச்சதுன்னா வேட்டு கவுண்டருக்கு கிடைச்சது.
ம்.
இந்த நாட்டோட முதல் குடி வேட்டு கவுண்டர்.
ம்.
வேடர், மலைவாழ் வேடர், புன்னம் வேட்டுக்கொண்டர், பூலு வேட்டுக்கொண்டர், வேட்டைக்காரர், வேட்டைக்காரர் நாய்க்கர், இதெல்லாம் வேட்டுக்கொண்டரோட உட்பிரிவுகள்.
ம். ம்.
8 பிரிவுகள்.
ம். ம்.
8 பிரிவு சேர்ந்த வேட்டுக்கொண்டர். கொங்கு வேளாளர் எடுத்தீங்கன்னா 16 பிரிவு சேர்த்து கொங்கு வேளாளர்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா நீங்க கொங்கு வேளாளர் சொன்னா உங்களுடைய அந்த வழிமுறைகள்லாம் அவங்களும் பின்பற்றுறாங்களா? அந்த கும்மியாட்டம் இதெல்லாம்
அதான் எங்களோட டிட்டோவாக தான் அப்படியே இருப்பாங்க வச்சுங்களா.
உங்களை பின்பற்றக்கூடியவர்கள் அவர்களை.
ஆமாம் ஆமாம். இன்னும் இந்த கொங்கு மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர் இந்த 3 பேருமே எழுதி கொடுத்த பட்டயங்கள்ட்ட இருக்குது.
ம். ம்.
அந்த பட்டயம் வந்துன்னா அந்த பகுதியில் இருக்கிற காளி கோயில்கள், அந்த காளி கோயில் அத்தனை கோயிலுமே வேட்டு கொண்டு சமுதாயத்தை சார்ந்தது.
ம். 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 ம்.
அதாவது அந்த இருக்கிற 8 மாவட்டங்களுமே முதல் உரிமை இன்றைக்கும் காணியக்காரர் நாம தான், முதல் உரிமை நாம தான்.
ம். ம்.
சிவன்மலை எடுத்துக்கங்க, சென்னிமலை எடுத்துக்கங்க, அதே போல் வந்து நம்ம இந்த பக்கம் கபிலர்மலை எடுத்துக்கங்க, அப்புறம் பொள்ளாச்சி புறைபாளையம் ஜமீன், கொங்கு மண்டலத்தோட ஜமீன் வந்துன்னா வேட்டுக்கொண்டு சமுதாயத்தை சார்ந்தது, சரிங்களா?
ம். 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 ம்.
அது அதோட ஒரு உட்பிரிவு தான் பூலு கவுண்டர்.
ம். ம்.
அந்த ஜமீன் அன்னைக்கு காந்தியடிகள் வந்து இருந்த ஜமீன் பார்த்தீங்கன்னா அதான் குதிரைப்படை மிகுந்த படை.
ம். ம்.
ஜமீன் சொன்னாவே புரைவளையம் தான்.
ம்.
கொங்கு மண்டலத்துக்கு ஹெட் குவார்ட்டர்ஸ் புரைவளையம் தான். அந்த ஜமீன் வேட்டுக்கொண்டு சமுதாயத்தை சார்ந்தது.
இப்போ இந்த கவுண்டர் சமுதாயத்துக்கே ஒட்டுமொத்தமாக உரிமை கொண்டாடுறதுக்கு தகுதி உங்களுக்கு தான் இருக்கு.
அது உண்மை, 100% உண்மை.
ஆனால் இவ்வளோ தகுதி இருக்கக்கூடிய உங்களை வந்து இந்த அரசியல் கட்சிகள் வந்து பயன்படுத்திட்டு விட்டுறாங்கல்ல, அந்த துரோகத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது எப்படி
ஏன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது இல்லை. ஏன்னா உங்களை போன்ற ஆட்கள்லாம் இப்போ தான் வளர்ந்துட்டு அதிகமாக வந்துட்டு இருக்கீங்க. ஏன் உங்களுடைய சமுதாயத்தை கொங்கு வேளாளர் சமுதாயம் வந்து ஒடுக்க பார்க்குறாங்க, ஒரு பயன்படக்கூடிய ஒரு பொருளாக பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது உண்மை. அது மாற்று கருத்து இல்லை. அந்த பொதுவெளியில் சொல்லக்கூடிய நேரத்தையும் காலத்தையும் அவையில உருவாக்குறாங்க.
ம்.
1970லேருந்து வேட்டை கொண்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நான் சொல்கிறது 2000 வரைக்கும் நான் சொல்கிறேன், நான் 2001 வரைக்கும் சொல்கிறேன்.
ம்.
நான் எம்எல்ஏ இருந்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க, மாவட்ட செயலாளராக இருந்திருக்காங்க, எம்பியாக இருந்திருக்காங்க, மந்திரியாக மட்டும் யாரும் இல்லை, சரிங்களா?
ம். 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 ம்.
அதிமுகவோட மாநில இணைச்சராக இருந்திருக்காங்க, ஓ பழைய காலத்தில் அதிமுக இருந்திருக்காங்க, திமுக எம்பியாக இருந்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்காங்க.
ம். புரியுது.
இவை எல்லாம் என்ன விஷயம்னா, அவை இருந்த காலத்தில் இப்போ இவி பண்ணுற மாதிரி நமக்கு அப்புறம் நம்ம ஆள் வேணும்னு சொல்லி யாரையும் ஒன்றிய சேராக்கிறதோ மாவட்ட செயலாக்கிறதோ நமக்கு பின்னாடி ஒரு சேர்மன் ஆகிறதோ அதெல்லாம் எங்கள் சமுதாயத்தை முன்னோடிகள் வந்து என்னென்னா பொதுவாக இருந்துட்டு போயிட்டாங்க.
ம் ம்
அவையில் ஒரு கட்டமைப்பு உருவாக்காமல் போனதுனால தான் இன்னைக்கு வந்து இவ்வளோ பின்தங்கி வர காரணம். இன்னும் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அதிகப்படியான நிலபுலங்கள் நாங்கள் வச்சுருக்கிறோம், முதல் முறையாமல் நம்ம வச்சுருக்கிறோம்.
ம் ம் ம்
இருந்த போதிலும் நம்ம அதை வந்து இது இப்படியெல்லாம் ஒரு சூழல் வரும் அப்படிங்கிறது வந்து முற்போக்கு சிந்தனை இல்லாதனால தான் இந்த சமூகம் பின்தங்கி இருக்குது.
ம் ம். இல்லை, அதுதான் ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி நம்ம வந்து நமக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கலையேங்கிற மாதிரி ஏதாவது ஒரு இடம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும், ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும்.
நிறையா.
அதனாலதான் உங்களை போன்ற தலைவர்கள்லாம் உருவாகுறாங்க. அதுதான் கேட்குறேன், அந்த துரோகம் யார் பண்ணதுன்னு கேட்குறேன்.
இல்லை, அந்த துரோகம் யார் பண்ணதுன்னா, இப்போ வந்து இது நான் வேற யாரையும் சொல்ல விரும்பலை. எங்கள் சமூகத்தார் சார்ந்தவர்கள் வந்து சரியாக இல்லாததுனால தான் இந்த நிலைமை எங்களுக்கு வந்திருக்குது. இந்த நிலைமை எங்களுக்கு வந்தது இனி வரும் காலங்களில் வரக்கூடாது, இந்த வேட்டுக்கொண்ட சமுதாயத்துக்கு வரக்கூடாது.
ம் ம் ம்
இந்த சமுதாயம் மட்டும் இந்த சமுதாயம் கல்வி, பொருளாதார, வேலைவாய்ப்பில், அரசியலில் முன்னெடுக்கணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் புதிய திராவிடர் கழகம்.
ம் ம் ம்
இன்றைக்கி நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா திமுக மாண்புமிகு தமிழக முதல்வர் இருக்கார், மாண்புமிகு சின்னவர் இருக்கார், அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட வந்து வேட்டுக்கொண்டு வேற கொங்கு வேலர் வேலை அப்படிங்கிறத சொல்கிறக்கே ஆள் இல்லை.
ம் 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 ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி தான், ஓ கவுண்டர்னா எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு பிம்பம் தான் எங்கள் மேலே இருக்குது, எல்லாத்துக்கிட்டையும் அப்படி தான் இருக்குது.
இல்லை, அப்படிதான் எல்லா இடத்துலையும் எல்லாருமே அப்படிதான் இருக்கு.
அதையெல்லாம் நாம் இப்போ 4 மாநாடு 5 மாநாடு நடத்தி அதை நாம் எடுத்து சொல்லக்கூடிய நிலை காரணங்கள் இருக்குது. இப்போ இது நாள் வரைக்கும் பேசக்கூடிய அதுக்கு காரணம்
இல்லை, இப்போ நீங்க இந்த மாதிரி மாநாடுகள் நடத்தி இந்த உங்களுடைய சமுதாயத்தை பத்தி சொல்றப்ப அவங்கள்ட்ட இருந்து எதிர்ப்பு வராதா? உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும்ல?
எதிர்ப்புகள் வந்தால் வந்துட்டு போகுது, அதை பற்றி கவலை இல்லை. நீ தப்பு பண்ணுற சொல்கிற, நீ திருடுற சொல்கிற, அதான் நான் சொல்கிறேன்.
ம்
எடப்பாடி பார்த்தா என்னன்னா, அந்த கவுண்டருக்கு ஒரு இது நாள் வரைக்கும் நான் அதை பற்றி பேசவே இல்லை.
ம்
இப்போ தான் நம்ம பேசுகிறோம். ஏன் பேசுறோன்னா, கவுண்டர்னாவே கெட்டவங்க, துரோகி, அதாவது துரோகி அப்படின்னு சொன்னால் யாரை சொன்னாங்க இது நாள் வரைக்கும்?
ம்
நான் வரலாறு படிச்சு யார்?
ம் ம் ம்
கட்டப்பனுக்கு எட்டப்பன், ஓகேவா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் எட்டப்பன்னு பார்த்தா ஒரு சொல்லக்கூடிய ஒரே ஆளை சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமி தான் சொல்கிறாங்க.
ம்
கவுண்டருக்கு இருந்த ஒரு மரியாதையை கெடுத்தது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி.
ம் ம்
நம்பி வந்தவரை கழுத்தறுத்தது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி.
ம் ம்
புரியுதுங்களா?
ம்.
அதனால தான் போல நாங்கள் தின தின சொல்லக்கூடிய சூழல் வருது.
இப்போ கவுண்டருடைய பேரை கெடுத்துட்டாருன்னு சொல்றீங்க.
ஆமாம்.
எம்எல்ஏவா அமைச்சரா வந்து இல்லாம உங்க சமுதாயத்துல இருந்தாங்க.
ம்.
இப்போ இருந்த போதிலும் ஒரு முதலமைச்சர் பதவி அவருக்கு வந்துச்சுல்ல, அந்த பதவியை இந்த விதத்துல சமுதாயத்துக்காக பயன்படுத்திருக்கலாம். ஆனா அவர் பண்ணலைன்னா அது எந்த எந்த
அவர் வந்து அவர் இனத்துக்கு மட்டும் தான் சொல்ல, கொங்கு வேலை சமுதாயத்துக்கு மட்டும் தான் பண்ணிட்டார். வேட்டுக்கொண்டு சமுதாயத்திற்கோ இல்லை வேற சமூகத்திற்கோ குடும்ப கவுண்டருக்கோ நாட்டு கவுண்டருக்கோ எதாவது பண்ணியிருந்தா சொல்ல, அவரில் எதுவும் இல்லை. அவர் சமூகத்துக்கு மட்டும் இப்போ பண்ணிட்டார். அவர் சமூகம் அவர் சம்பாதி தான் கான்டாக்ட், பழைய கான்டாக்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா கான்டாக்டும் அவர் சம்பாதிக்கு தான் கொடுத்தாரு.
ம் ம் ம்.
அதனால் எடப்பாடி சார்ந்தவர்களோ எடப்பாடி சார்ந்த
இல்ல, அதெல்லாம் உண்மைதானா? எடப்பாடியோட உறவினர்கள் சேர்ந்தவங்களுக்கு தான் உண்மைதானா?
500% உண்மை. இதெல்லாம் பொய்யா, அதெல்லாம் பொய்யா, அதெல்லாம் உண்மைதான். கொடநாடு கொலை வழக்குலையும் பார்த்தீங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்டவர்கள் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ம். அப்படியா, உண்மைதானா?
ஆமாம், அது உண்மைதான். அது கட்டாயம் என்னைக்கு இருந்தாலும் எடப்பாடி ஜெயிலுக்கு போவார், அதில் அந்த மாற்று கருத்து இல்லை, கட்டாயம் போவார்.
ம். எந்த வழக்குல சொல்றீங்க? கொடநாடு வழக்கு.
கொடநாடு வழக்கில் உறுதியாக போவார். இப்போ அவர் சொந்தக்காரரே தான் அந்த பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. ஆனால் அதை ஆஃப் பண்ணிடுறாங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட அன்பான ஒரு கோரிக்கை இந்த நேரத்தில் வச்சுக்கிறோம்.
ம் ம்.
இந்த கொடநாடு கொள்ளை வழக்கை நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணணும். தேர்தல் அறிக்கையிலே சொன்னீங்க உண்மையான குற்றவாளியை, அம்மாவுக்கு துரோகம் பண்ணீங்களே, அந்த அந்த கெஸ்ட் ஹவுஸில் போய் கொலை பண்ணவர் வந்து நீங்கள் தண்டிக்கணும்னு சொன்னீங்க.
ம். ம். ம்.
கட்டாயம் நீங்கள் தண்டிக்கணும். அவர் வந்து இந்த பேட்டியின் வாயிலாக கேட்டுக்கிறேன், அது யார் பண்ணாலும் சரி அந்த கொலை பண்ணீங்க கட்டாயம் ஜெயிலுக்கு போகணும் அப்படிங்கிற கோரிக்கை நாங்கள் வச்சு
ம். இல்ல, இப்ப திமுகவுக்கு தொடர்ந்து நீங்க ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க.
கட்டாயம்.
ஐயோ, எடப்பாடி செய்யாதது அதிமுக செய்யாதது திமுக என்ன செஞ்சிரும்னு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு?
அதாவது சமூக நீதி காவலராக நாங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் பார்க்குறோம்.
ம்.
அவர் அதாவது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவர் வந்து இன்றைக்கி உங்களுக்கு தான் தமிழ் புதல்வர் அந்த திட்டத்தை எடுத்துக்கங்க, IRTT இன்னைக்கு எடுத்துக்க, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறார்.
ம். ம்.
தமிழக முதல்வர் வந்து இந்த சமூக நீதியை நிலைநாட்டுவார் அப்படின்னு எங்கள் நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்குது. திமுக என்ன நம்பிக்கைன்னா, திமுகவுக்கு இது வரைக்கும் இந்த விஷயம் தெரியலையே, இப்படி ஒரு வேட்டுக்கோட சமுதாயங்களோட சமுதாயம் புறக்கணிக்கப்படுது, கொங்கு மண்டலத்தில் அனைத்து சமுதாய மக்களும் புறக்கணிக்கப்படுறாங்க.
ம். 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 ம்.
நான் அடிக்கடி மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கொங்கு நாட்டில் சமூக நீதி மாநாடு நம்ம தான் போட்டோம்.
ம்.
நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்களா? அதில் அனைத்து சமுதாய மக்களையும் கூட்டியாந்தோம். இது வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் மாதிரி ஒரு மாநாடு நடந்திருக்கா?
இல்ல, நடக்கல நடக்கல.
கிடையவே கிடையாது. அது என்ன சொன்னாங்க? நாம் சமூகநீதி பேசுகிறோம், சமூகநீதியை பேசக்கூடிய தலைவர்கிட்ட செல்லணும்ல.
ம். ம்.
எங்களுக்கு இந்த குறை இப்போ நான் உங்களுக்கு குழந்தைன்னு வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு குழந்தைன்னு வச்சுக்கோங்க, எனக்கு என்ன வேணும்னு நான் சொன்னா தானே உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது மாதிரி தான் நாங்கள் வந்து
இல்ல, அதுதான் இப்ப உங்களுடைய கோரிக்கைகள்லாம் திமுக கேக்குறாங்களா?
இப்போ தான் படிப்படியாக கேட்குறாங்க. அது கேட்கறதுக்கு நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம வந்து அதை போய் சொல்லக்கூடிய இடத்துல வேணுமல்ல.
ம். ம்.
இப்போ நம்ம ஒரு எம்எல்ஏவோ சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ தான் போவோம்.
ம்.
இப்போ தான் நாம் அந்த அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வரோம். நாங்கள் வந்து
இப்ப அது ஏன் கேக்குறேன்னா, இப்ப நீங்க கவுண்டரும் வேட்டுவ கவுண்டரும் கொங்கு வெள்ளாளரும் வேற வேறங்கிறீங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து ரொம்ப வலுவா வந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் வரும்ல கொங்கு மண்டலத்துல.
இல்லை கட்டாயம் வரும். அதாவது நான் வேட்டு கொண்டுக்கு மட்டும் பேசலை, நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டாம். அதாவது கொங்கு மண்டலத்தில் இல்லை கொங்கு மண்டலத்தில் இருக்கிற கட்டாயம் மாற்றம் வரும்.
இல்ல, அது புரியுது எனக்கு. ஆனா அந்த மாற்றம் வரும்ல, அந்த மாற்றம் வரவிடாம தடுப்பாங்களா அதிகாரத்துல இருக்கிறவங்களா?
அது என்ன வேணாலும் தடுக்கட்டுங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ம்.
எதுக்கும் தயாராக இருக்கிறோம். நாங்கள் எல்லாத்துக்கும் துணிந்தவர்கள். எங்கள் ரத்தத்தில் அந்த ஜீனில் இருக்குது.